ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட நம்ம இன்றைக்கி பதிவை சொல்லலாம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இந்த விளக்கு விஷயங்களை கேட்டதுக்கப்புறமா கேட்ட விஷயம் இந்த விஷயந்தான். அதாவது குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம். நிறைய பேர் என்ன சந்தேகப்பட்டாங்கன்னா, குலதெய்வத்தை கும்பிட்டு தான் நம்ம வேறு கடவுள்களை கும்பிடணுமா, நம்ம குலதெய்வம் நமக்கு என்ன செய்யும், குலதெய்வம் யார், நான் எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது? ஒருத்தங்க ஜாதகம் பார்க்குறப்போ அது கேட்டாங்க, அதாவது மேடம் என் குலதெய்வம் சொல்கிறதுக்காக தான் உங்களை நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே நான் சொன்னேன். அந்த மாதிரி குலதெய்வத்தை பற்றி நிறைய சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல குலதெய்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த பதிவை போட்டுடலான்னு எனக்கு ஏன் தோணுச்சு அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், மலேசியாவிலேருந்து என்னை ஒரு பொண்ணு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு இப்போது தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ரன்னிங். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு திருமணம் கூடி வருது. ஒரு அதாவது ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுலேருந்தே அவங்க மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. திருமணம் கூடி வருது, நடக்காமலாம் இல்லை, நல்லா கூடி வருது. ஆனால் அந்த திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும்போது அது நின்று போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரியே ஒரு ரெண்டு மூணு முறை அவங்களுக்கு வந்து திருமண தடை அப்படிங்கிறது ஏற்பட்டுகிட்டே இருந்திருக்கு. ஜாதகம் பார்க்குறப்போ இப்படி தள்ளி தள்ளி தள்ளியே போகுதே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ இந்தியாவில் தான் பார்த்துருக்காங்க. அவங்க ஒரு ஒரு ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க, நீங்கள் குலதெய்வத்தை கண்டுக்கவே இல்லை, அதனால தான் குலதெய்வம் இந்த மாதிரி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ எங்கள் குலதெய்வம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க. அப்புறம் அவர் ஏதோ வழிமுறை வச்சு இதுதான் உங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சாமி இருக்கார், அந்த மாதிரி ஒரு ஊர் சொல்லி அந்த அங்கே போய் கும்பிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக மலேசியாவிலேருந்து அப்பா அம்மா ஒரு பொ அந்த பொண்ணு அந்த பொண்ணோட தம்பி நாலு பேரும் கிளம்பி வந்திருக்காங்க. அவங்க தமிழ் ஆளுக்கு தான், பட் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இவங்க தாத்தா கொழு தாத்தா காலத்துலேயே மலேசியா போயிட்டாங்க போல இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அவங்க தமிழே பேசுகிறாங்க. அதனால அவங்களுக்கு குலதெய்வத்துக்கு எந்த இதுவும் தெரியல. அப்புறம் நாலு பேரும் இங்கே வந்து அவர் சொன்ன ஊருக்கு தேடி பிடிச்சி போய் அங்கே சாமி கும்பிட்டு பொங்கலெல்லாம் வச்சு துணியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து அந்த பொண்ணோட முப்பத்தி ரெண்டு வயசில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு நடக்குது இப்போது. அப்படி முப்பத்தி ஆறு வயசு நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் ஆகி இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு போனால் எவ்வளோ செலவாயிருக்கும்? மலேசியாவிலேருந்து நாலு பேர் வந்து சென்னை வந்து ஃப்ளைட்டில் வந்து தங்கி அந்த ஊருக்கு போய் அங்கே தங்கி அங்கே பூஜை பண்ணி திரும்பியும் வந்து கிளம்பி போகிறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்?
இவ்வளோ செலவும் அந்த பொண்ணு திருமணத்துக்காக தானே பண்ணாங்க. அப்போது நாலு வருஷமாக திருமணம் ஆகலை அப்படிங்கிறதுனால எனக்கு கூப்பிட்டு பேசினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் அந்த ஃப்ரெ ஜாதகத்தில் அவங்க திருமணத்துக்கான என்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அப்போ தான் இது என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்தோம்மா பண்ணோம், ஆனாலும் இவ்வளோ நாள் ஆயும் திருமணம் கூடி வரவே இல்லை. அவர் வந்து மூணு மாதம் தான் சொல்லியிருக்காரு, பூஜை பண்ணிட்டு வாங்க மூணு மாதத்தில் திருமணம் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஆகலைங்கிறனால அவங்க கேட்டாங்க, அம்மா எங்களுக்கு குலதெய்வ தோஷம் ஏதாவது இருக்கா, அது பார்த்து சொல்லுங்கள், எங்களுக்கு இது இவர் இதுதான் குலதெய்வம்னு சொன்னாங்க, நான் பார்த்தோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, இப்போ குலதெய்வம் ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னெல்லாம் கேட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அப்புறம் பேசி வச்சிட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள், எப்படி வந்து குலதெய்வம் தெரியும்? இப்போது தமிழ்நாட்டில் ஒரு ஏழு கோடி எட்டு கோடி மக்கள் இருக்கோன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கெல் எட்டு கோடி மக்களுக்கும் ஒரு குல இவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? அது யாருக்கு தெரியும்? எப்படிங்க தெரியும்? நீங்கள் திருச்சியில் இருக்கவங்களா இருந்தால் திருச்சி சுற்று வட்டார கடவுள்கள் இவங்களுக்கு இந்த க குலம் இருக்கலாம், இந்த சாமி இருக்கலாம்னு சொல்லலாம். அதுவே நீங்கள் வந்து கும்பகோணம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி திருநெல்வேலின்னு சொல்லுங்க, அந்த ஊர் பக்கம் இருக்கிற கடவுள்கள் அந்த ஊரில் இருக்கிற மக்களோட குலங்கள் அவங்களுக்கு தெரியும். அதுவே எங்கள் கோயம்புத்தூர் பக்கம் வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கார், எங்கள் குலங்கள் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இனி அப்படியே நீங்கள் ஆற்காடு சேலம் எல்லாம் போனீங்கன்னா அந்த ஊர் கடவுள்கள் அந்த ஊர் மக்கள்னு இருப்பாங்க. அதுதான் வேறுபடுத்துது நம்மளை. ஒரு ஊரில் நம்ம எல்லாருமே தமிழ்நாடு தான், ஆனாலும் அதெல்லாம் என்ன மாவட்டமோ, ஆனால் அந்த ஊர்கள் தானே பிரிக்குது நம்மளை. அந்த ஊர் பழக்க வழக்கங்கள் வேறு. இப்போ தமிழ்னாலும் ஒவ்வொரு தஞ்சாவூரில் ஒரு தமிழ் இருக்குது, திருநெல்வேலியில் ஒரு தமிழ் இருக்குது, கோயம்புத்தூரில் ஒரு தமிழ் இருக்குது, சென்னையில் ஒரு தமிழ் இருக்குது இல்லையா? அந்த ஊர் மக்கள் அதுதான் பேசுவாங்க, அவங்களுக்கு வேறெல்லாம் பேச வராது. அது மாதிரி அந்த ஊர் குலங்கள் என்ன, அந்த குலங்களுக்கான தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறது அந்தந்த ஊர் மக்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதுவும் போக இன்னும் இன்டீரியராக போனீங்கன்னா அந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் அவங்க குலதெய்வமும் கோயிலும் தெரியும். ஓகேங்களா? எங்கேயோ மலேசியாவில் நாலு ஜென்ரேஷன் அஞ்சு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி போனவங்க தமிழே அவங்களுக்கு இன்னும் சரியாக பேச வரல. அவங்க வந்து அவங்களோட குலதெய்வம் இங் இப்போ அந்த நாலு ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே தெரியாமல் போன ஒரு குலதெய்வம் இன்னைக்கு வந்து ஒரு ஜோதிடராக உட்காந்துட்டு நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுங்க, சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அப்படி சொல்கிறதுனா நான் பெட்டு கட்டுறேன், யார் வேணாலும் என் குலதெய்வம் என்ன, அந்த கடவுள் பேர் என்னன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, அந்த தெய்வத்து பேர் என்ன, அந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள். சொல்ல முடிஞ்சதுன்னா பெட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? யாருனாலையுமே யாரோட குலதெய்வத்தையும் சொல்லவே முடியாது. அவங்க ஏரியா மக்கள் அவங்க இதுன்னா சொல்லிடலாம், ஆனால் அடுத்த ஊருக்கே நம்மளால் சொல்ல முடியாது. அவ்வளோ இன்டீரியரான விஷயம் அது குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறது. அந்த குலதெய்வத்துக்காக அங்கிருந்து அவங்கள செலவு பண்ணி வர வச்சு எல்லாம் பண்ணிங்களே, அப்படி தான் திருமணம் ஆயிடுச்சா? ஓகேங்களா? நமக்கு ஜாதகத்தில் திருமணம் ஆகும் அப்படின்னா சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியலன்னா இது ஏதோ ஒரு காரணத்தினால இப்படி ஆகுதுமா, கொஞ்ச நாள் ஆயிடும்னு சொல்லி விடாமல் அந்த மாதிரி ஒருத்தருக்கு கஷ்டம் கொடுக்குறோம் அப்படின்னா அது நமக்கு கருவமாக கர்மாவாக மாறிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று, ஒருத்தரோட அனாவசியமாக ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் கொடுத்தோம் அப்படின்னா அது கர்மாவாக மாறிடும். அது நம்ம செஞ்சால் பிரச்சனையாகும். அது ஒன்று ஒன்று சும்மா வச்சுக்கோங்க, இது சும்மா சொல்கிறேன் உங்களுக்கு தகவலாக. இப்போது குலதெய்வம் தெரியணும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் தெரியும்? முதல்ல குலதெய்வம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காலத்தில் வந்து மக்கள், அதாவது நான் சொல்கிறது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, எந்த வித ஃபோன் இல்லை, எந்த வாகன வசதிகள் இல்லை, எதுவும் இல்லாமல் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்த ஒரு காலத்தில் ஒரு கூட்டமாக ஒரு மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டத்தில் இருந்து வேட்டையாடிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் போவாங்க. ஓகேங்களா? அது போல் தண்ணி எங்கே இருக்குன்னு தேடிட்டு வர்றோம், அடுத்த ஊர்கள் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு வர்றோம், அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு ஒரு நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு இருபது பேரும் ஒவ்வொரு பக்கமாக போவாங்க சில விஷயங்கள் தெரிஞ்சிட்டு வர்றதுக்காக. ஒரு இருபது பேர் அங்கே இருப்பாங்க. இப்படி போன அந்த கூட்டங்களில் ஒரு ரெண்டு மூணு கூட்டங்கள் திசை தெரியாமல் திரும்பி வர முடியாமல் எங்கேயாவது மாட்டிக்குவாங்க. அப்படி மாட்டிக்கும் பட்சத்தில் அந்த குழுவில் இருக்கிற ஒருத்தர் பொறுப்பேற்றுட்டு அவங்கள ஏதோ ஒரு நல்ல இடத்துல தங்க வச்சு அங்கேயே குடிசைகள் போட்டு அந்த தண்ணி ஏதாவது இருக்கிற பக்கமாக தங்க வச்சு குடிசைகள் போட்டு அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு அந்த அங்கே காடாக இருந்தால் அங்கே இருக்கிற சிறு மிருக மிருகங்களை குத்தி சாப்பிட்டு தான் நான்வெஜ் வருது. அந்த மாதிரியெல்லாம் தான் ஒரு குழு வரும். அந்த குழுவில் பெண்கள் போயிருந்தால் அவங்க இனச்சேர்க்கை நடந்து அங்கே அந்த குழு பெருக ஆரம்பிக்கும். அப்படி இல்லைனாலும் இவங்க போன இடத்துல வேற ஏதாவது ஊர் மக்கள் இருந்து அங்கே பெண்கள் இருந்து அங்கே ஒரு இனச்சேர்க்கை நடந்து அங்கே அந்த குடும்பங்கள் பெருக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி நாலு இடத்துக்கு போனவங்கள மூணு பேர் எங்கேயாவது தங்கிடுவாங்க, ஒருத்தர் திரும்பி வந்துடுவாங்க. திரும்பி வந்து இந்த கூட்டத்தோடைய அவங்க இருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சு அந்த குடும்பங்கள் பெருகும், அப்புறம் அவங்க திரும்பி திரும்பி போவாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் மக்கள் பரவ ஆரம்பிப்பாங்க.
ஓகேங்களா? அப்படி பரவி போகிறப்போ எல்லாரும் அந்த காலத்துலலாம் படித்தவங்கெல்லாம் கிடையாது. அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரோ தான் அவங்கள கைட் பண்ணுவாங்க. அப்படி கைட் பண்ணவங்கள அவங்க ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. ஓகேங்களா? அப்படி மரியாதையாக நடத்தும் போது அவங்கள வந்து சாமி, ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க பேச்சே அந்த மரியாதையாக வந்துடும். எங்கள் குலம் காத்தவர் இவர் தான், எங்களையெல்லாம் இங்கே வாழ வச்சவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி குலம் காத்தவர் அப்படின்னு சொன்னால் அது வந்து அப்போ அந்த ஜென்ரேஷனில் அவர் குலம் காத்தவராக இருப்பார். அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அவர் தான் இந்த குலத்துக்கு தெய்வம் அப்படின்வாங்க. அதுக்கடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அவர் கடவுளாகவே ஆயிடுவார். ஓகேங்களா? அவர் தான் நம்ம குலத்தை காத்தாராம், அதனால அவர் நமக்கு குலசாமி. ஓகேங்களா? குலசாமி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதிரி தான் உருவாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அந்த குலங்களை அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக காப்பாற்றிருப்பாங்க. ஏதோ ஒரு நல்லது சொல்லி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு மிருகத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றிருப்பாங்க, இல்லை வேற ஒரு இன குழு வந்து இவங்க கூட சண்டை போடுறப்போ எதிர்த்து நின்று காப்பாற்றிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குலத்தில் ஒரு ஆணோ இல்லை ஒரு பெண் இவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்டு வந்தவங்களை துரத்தி விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி எதான் ஒரு விஷயம் ஒரு பெண் செஞ்சுருப்பாங்க, இல்லை ஒரு ஆண் செஞ்சுருப்பாங்க. அதனால் அந்த அம்மா தான் எங்கள் குல தெய்வம்னு சொல்லுவாங்க. வாயில் சொன்னது ஒரு மூணு ஜென்ரேஷன் எல்லாம் போகும்போது சாமியாகவே மாறிடும். அவங்களுக்குன்னு எப்போ அவங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? அதனால் அவங்களுக்குன்னு ஒரு சிலையோ ஒரு அப்படின்னா ஒரு மரம், அதனோட கிளைகள் இல்லை இலை இல்லை விருட்சம் எத்தா ஒன்று அவங்க அது குல தெய்வம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இருக்கு இல்லைங்களா? அந்த படி அரிசி அளப்போம் இல்லையா, அந்த படியவே குல தெய்வமாக வச்சுருக்கிற குடும்பங்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த அவங்க அது குலதெய்வம்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் இருக்கும். அவங்க பேர் பின்னால் அந்த தெய்வத்தோட பேராக மாறிடும். ஓகேங்களா? சண்டி அம்மா அப்படின்னு ஒரு பேரோட ஒரு குலதெய்வம் இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மலேசியாக்காரங்களுக்கு எந்த இதில் ஒரு குலதெய்வம் இருந்தது அப்படின்னு இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. முதல்ல அவங்க இந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்துலேருந்து மலேசியா போனாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் எப்படி அவங்களுக்கு குலதெய்வம் சொல்வீங்க? சரி, ஓகே. இப்போ குலதெய்வம் எப்படி உருவாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அந் அதை தான் அவங்க குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வம்னு சொல்லி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தருக்கு ஞாபகம் இருக்கும், அந்த பேர் ஞாபகம் இருக்கும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரியே போகும். அப்புறம் ரெண்டு குடும்பங்கள் இணையும் போது அந்த சாமியோட பேர் ஸ்லைட்டாக மாறும். ஆனாலும் அது வேறு மாதிரியாக போய் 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 இப்போ நமக்கு கிட்ட கடைசியாக இருக்கிற ஒரு பேரும் ஒரு தெய்வம் கோயில் கூட புதுசு புதுசாக கட்டிக்கலாம். ஆனால் அந்த தெய்வத்தோட பேரும் அந்த குலத்தோட பேரும் மாறவே மாறாது ஃப்ரெண்ட்ஸ். அது வழி வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படி நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க இப்படியே வழி வழியாக வந்து, சிலருக்கு வந்து அது தெரியவே இல்லை, அவங்க குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியவே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்கிறதையெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. யாருக்குமே குலதெய்வம் தெரியவே தெரியாது. உங்களோட குலதெய்வம் உங்கள் அப்பா அம்மாக்கும் தாத்தா பாட்டிக்கும் தான் தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி உங்கள் வீட்டில் அவங்க இல்லைனாலும் உங்கள் குலத்துக்காரங்கன்னு ஒருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும். ஆனால் மற்ற அடுத்த மனுஷங்க யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இந்த ஜோதிடர்களும் சாமியார்கள்னு கூட வச்சுக்கோங்க, ஏதோ ஒருத்தர் குறி கேட்க போகிறீங்களே, அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. உங்கள் வி உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது உங்கள் குடும்பமும் உங்கள் குடும்பம் சார்ந்த குடும்பங்களுக்கு மட்டும்தான் தெரியுமோ தவிர அது தே- வேற யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் யாரும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு இல்லைங்கிறப்போ உங்கள் சார்ந்தவங்க யாராவது எங்கேயாவது நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால், தமிழ்நாட்டில் உங்கள் சார்ந்த குடும்பங்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ கூகுளில் வந்து நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ண முடியும், இந்த குலத்துக்காரங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ண முடியும். அப்படி யாராவது உங்கள் சொந்தமாக இல்லைன்னா கூட அந்த உங்கள் பேர் இருக்கும் இல்லையா, குடும்பத்தோட ஏதாவது பேர், அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். அப்படியெல்லாம் எதுவுமே கிடைக்கல உங்களுக்கு, யாருமே கிடைக்கல உங்களுக்கு குலதெய்வம் சொல்கிறதுக்கு அப்படின்னா, அதுக்கப்புறம் நேராக குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லி யாரை கும்பிடலாம் அப்படின்னு அடுத்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.